உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசுவ வருடம் மார்கழி மாதம் dhanusu rasi அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 டிசம்பர் 2025 அதிகாலை 4:17 AM செவ்வாய்க்கிழமை முதல் 14 ஜனவரி 2026 மாலை 3:05 PM புதன்கிழமை வரையிலும் ஒரு மாத காலத்தில் ஏற்படக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை கூற உள்ளேன். ஏற்கனவே நீங்கள் 2025 மேலிருந்து ஏதோ கொஞ்சம் பணம் வந்துக்கிட்டே இருந்தது. அது அக்டோபர் 17ஓட போய் மீண்டும் எல்லாம் லாக் ஆகி போச்சு. மீண்டும் அது ரிலீஸ் ஆச்சா அப்படின்னா டிசம்பர் 5 ரிலீஸ் ஆச்சு. ஆனால் டிசம்பர் 5லிருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தலையெடுத்துக்கிட்டு வரீங்க. பின்னாடி எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சால் தான் நான் எதிர்காலம் சொன்னால் உங்களை காப்பாற்றிக்க முடியும். இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது முதல்ல உங்களுக்கு பணம் 16ஆம் தேதி அன்றைய தினமே பணம் வருது சாமி. 16ஆம் தேதியே பணம் வருகிறது. எவ்வளோ? 4ன்ற தொகை, மரணனும் 3ன்ற தொகை. இது பணயோகம் உள்ள ஜாதகத்துக்கு, மற்றவங்களுக்கு இல்லை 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 இப்படி 3 வாட்டி சொன்னாக்கா அந்த விஷயம் ஆணித்தரமான உண்மை என்னும் பொருள். பிறகு இந்த மாதம் உங்களுக்கு இரத்த கொதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் பிபி செக் பண்ணிக்கிங்க. அந்த இரத்த கொதிப்பு பிள்ளைகளாலேயும் தகப்பனாலேயும் உங்களுடைய பாஸ்ன்னு சொல்லக்கூடியவராலையும் ஒரு பெரிய மனிதராலையும் உங்கள் ஆழ் மனசில் நீங்களே போட்டு உங்களை குழப்பிக்கிறதுனாலையும் வரும். தைரியம் மட்டும் இருக்குது, அது போதுமே. உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. ஆம், அது இருக்குது. சொத்து முடங்கிடுமோ, தொழில் முடங்கிடுமோ, நம்முடைய வியாபாரம் முடங்கிடுமோ, உத்தியோகம் முடங்கிடுமோன்ற பயம் இருக்குது. இளைய சகோதரால சில நன்மைகள் சில தீமைகளும் வருது. மனைவி எப்போ பார்த்தாலும் இந்த மாதம் பொறுத்தவரையிலும் அவங்க உங்களுக்கு வசைப்பாடுவதையே தொழிலாக வச்சுருக்காங்க. ச்சே, கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம் அப்படின்ற நிலைமை இருக்குது. தண்ணிக்குள்ளே இந்த மாதம் போகாதீங்க. 2 தண்ணி இருக்குது. வாய்க்குள்ளே போடுற தண்ணி, வெளியில் குளிக்கிற தண்ணி, அதில் கண்டமும் இருக்குது. உங்களுக்கு தெரியாமலேயே ஏதோ ஒரு ஆவி உங்களை போட்டு முக்கிடும். அதனால் ஆற்று, குளம், கடற்கரை, ஸ்விம்மிங் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது சில ஆன்மீக கோவில்கள், கிறிஸ்துவனாக இருந்தால் சில பழம்பெருமையான சர்ச்சு, முகமதியராக இருந்தால் பழம்பெருமையான பள்ளிவாசலில் போய் ஒரு பாத்தியா பண்ணுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம். இந்துவாக இருந்தால் இந்து கோவிலுக்கு போகிறதுக்கு அதிகாரம் இந்த மாதம் உண்டு. ஒரு நண்பி உங்களுக்கு உதவுது. பிறகு ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு சுகம் கொடுக்கறனால பணம் வருது, பெண்ணாக இருந்தாலும் ஆணுக்கு சுகம் கொடுக்கறனால பணம் வருது. அப்படியே இந்த மாதம் பணம் வருது. அது புரிஞ்சவன் புரிஞ்சிக்கோ, புரியாதவங்களுக்கு புரிஞ்சவன் எடுத்து சொல்லிக்கோ. நிறைய திருமணம் கடந்த உறவுல இந்த மாதம் ஆண் பெண்கள் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை தான் அப்படி சுருக்கமாக சொன்னேன். இப்போ தெளிவாகவே சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு மலேசியாவிலேருந்து நான் முதல் முதல்ல யூடியூப்பில் வந்தப்போ 4 பெண்கள் வந்தாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் சூடகமாக சொல்லாதீங்க, உங்களது நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், தெளிவாக சொல்லுங்கள், அப்போ தான் எங்களை காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னாங்க. அதனால தான் இப்போ தெளிவாகவும் சொல்லிட்டேன். ரைட்டா? ரைட். பிறகு முத்தான 3 பலன் கேட்டுக்கோங்க. கடந்த டிசம்பர் 5லிருந்து 25 டிசம்பர் 5ஆம் தேதி, 5 டிசம்பர் 2025 14 ஜனவரி 2026 வரலும் பணம் வரா மாதிரி இருக்கும், ஆனால் வரமாட்டேங்குது, வரா மாதிரி இருக்குது, வரமாட்டேங்குது, தரன்றவங்க தரமாட்டேன்றாங்க. பிறகு 20 டிசம்பர் 2025 14 ஜனவரி 2026க்குள்ள இந்த காலகட்டம் ஒரு கடன் பெறுகின்றீர்கள். 6 என்ற தொகையில் 6,000, 60,000, 6 லட்சம், 60 லட்சம், 6 கோடி கூட வரும். சில பேருக்கு 60 கோடி கூட வரும். அவங்களுக்கு நடைபெறையில் இருக்கக்கூடிய தசா புக்தியுடைய பலம் அந்த பணயோக தசா புக்தியில இருந்தால் வந்துடும். பிறகு 29 டிசம்பர் 2025 முதல் 12 ஜனவரி 2026க்குள்ள share, gambling business, online rummy விளையாடுனா அவ்வளோதான், அத்தனை காசும் போயிடும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன்பெறாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாதத்திற்கான dhanusu ராசி அன்பர்களுக்கான கடந்த நிகழ் எதிர்காலம் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி. கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக நான் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களை தருகிறேன். இந்த சந்திராஷ்டம நாட்கள் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் நாட்களில் எந்த புது முயற்சியும் சுப காரியங்களும் செய்யக்கூடாது. மேலும் அன்றைய தினம் சண்டை வரும், அசிங்கம் வரும், அவமானம் வரும், நோய் வரும். எச்சரிக்கையாக இருந்து இந்த நாட்களில் எந்த புது முயற்சிகளையும் புது வியாபாரங்களையும் தொடங்காமல் இருந்தால் நல்லது. தொடங்கினால் பிற்காலத்தில் அது நட்டமாகிவிடும். நான் கடந்த 10 வருடங்களுக்கும் மேலாக உங்களுக்கு பிரதி மாதம் பணவரவு நாட்கள் தருகிறேன். அதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் தற்காலத்தில் கேந்திர கோணாதிபதி திசைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட 15 ஆங்கிளில் நிலைகளில் பலம் பெற்று நடந்தால் மட்டுமே தேவைக்கு அதிகமான பணம் வரும். பலவீனமாக 15 நிலைகளில் 5 நிலைகளில் மட்டுமே பலம் இருந்து 10 நிலைகளில் பலவீனம் இருந்தால் தேவைக்கு ஏற்ப மட்டுமே வரும். அது கூட இல்லை என்றால் தேவைக்கு மிக மிக குறைவாக வரும். இந்த திசை இல்லாமல் வேறு எந்த திசை உங்கள் ஜாதகத்தில் நடந்தாலும். நன்றி, வணக்கம். இந்த மாதத்தில் சொல்லப்பட்ட ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்று காலங்காலமாக புலம்புவதை விட நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்கான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வந்து இந்த மாத ராசி பலன்களை பார்த்தால் எந்த மாதத்திலும் நீங்கள் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் இருப்பதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதனால் உங்கள் புலம்பலை தவிர்க்கலாம்.
12 லக்னங்களில் ராசிகளில் பிறந்த ஒவ்வொரு தனி மனிதனின் சுய ஜாதகத்திற்கென்று ஒரு தெய்வம் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வமாக வரும். அந்த தெய்வ டாலரின் பிம்பத்தின் பின்புறத்தில் அணிபவர்களின் ஜாதகத்திற்குரிய அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய 4 வித ரத்தினங்கள் மூலிகை கலந்ததை பதித்து நெஞ்சுக்குழியில் அந்த ரத்தினங்கள் பதியும்படி அணிய வேண்டும். அப்படி அணிவதால் மட்டுமே அந்த ஜாதகத்தின் தோஷம் நீங்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் பழமையான ஜோதிட நூலான சாராவளி கூறுகிறது. இந்த நூலை எழுதியவர் ஸ்ரீ கல்யாணவர்மனார் ஆவார். அந்த நூலின் ஆதாரத்தின்படிதான் இந்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் jothida sathguruji mehro அவர்களால் செய்து தரப்படுகிறது. ஆதாரம் நூல் சாராவளி, இயற்றியவர் ஸ்ரீ கல்யாணவர்மனார். தமிழில் பக்கம் 12. ஜென்ம லக்ன ராசியினுடைய நிறத்தை அனுசரித்துத்தான் அந்த ராசி அதிபர்களின் பிரதிமை பிம்பங்களை செய்து பூஜிக்க வேண்டும். அப்படி செய்து பூஜித்தாரேயானால் அசுரர்களை இந்திரனின் சைன்யங்கள் வென்றது போல சத்ருக்களை சீக்கிரத்தில் ஜெயிப்பார்கள். அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என்று மேற்படி ஜோதிட நூல் கூறுகிறது. சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் mehru அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 9952959962, 9840957612. Website www.srimehru.org.